செய்தி விளக்கம். ச. செட்டியாரும் டாக்டர் அம்மையாரும் ஒத்துழையாமையின் போது ஜெயிலுக்கு ஜனங்கள் போய்க் கொண்டிருந்ததை ஒப்புக்கொள்ளாத ச. பி. தியாகராய செட்டியார் ஜெயிலுக்குப் போன ஸ்ரீமான் எஸ். ராமநாதன் அவர்களுக்கு பிரத்யேக சௌகரியம் செய்து கொடுக்க சம்மதிக்கவில்லையாம். இது குற்றமல்ல என்று கஷ்டப்பட்ட ஸ்ரீமான் எஸ். ராமநாதனை ஒப்புக்கொண்டாலும் மறைந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த நமது பிராமணர்களுக்கு ச. செட்டியார் டய ஆய்விட்டார். அவருடைய கட்சி தேசத்துரோக கட்சியாய்ப் போய்விட்டது. ஆனால் பஞ்சாப் படுகொலையின் போது ஸ்ரீமதி Besant அம்மையார் ஜாலியன் வாலாபாக்கில் நிரபராதிகளை டய சுட்டது சரி, இவர்கள் கல்லு போட்டார்கள், அதற்கு டய குண்டு போட்டார், இதிலொன்றும் தப்பில்லை என்று சொன்னார். அதை பற்றி கேட்பாரில்லை. அவருடனும் அந்தம்மாள் கட்சியிலும் அநேக பெரிய மதிப்பு வாய்ந்த பிராமணர்கள் சூழ்ந்து கொண்டு சபை நடுவில் இருத்தி ஆட்டத்துக்கு தகுந்த தாளம் போடுகிறார்கள். ஏன்? அந்தம்மாள் பிராமணர்களுக்கு அனுகூலமாய் இருந்து கொண்டு வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் கூடாது என்கிறார். தனக்குள்ள செல்வாக்கே பிராமணர்களுக்கு உத்தியோகங்கள் வாங்கிக் கொடுப்பதிலும் அதற்கு தகுந்த திட்டம் போடுவதிலும் செலவிடுகிறார். அல்லாமலும் ஜாலியன் வாலாபாக்கில் குண்டுபட்டு இறந்த குழந்தை குட்டிகளும் அவமானப்படுத்தப்பட்ட பெண்களும் ஏறக்குறைய எல்லோரும் பிராமணரல்லாதவர்கள். ஆதலால் அந்தம்மாளுக்கு பிராமண அனுசரணை தாராளமாய் இருக்கிறது. அப்படி இல்லாததால் ச. செட்டியாருக்கு பிராமணர்களைத் தவிர பிராமணரல்லாதாரிலும் சில துரோகிகள் இருக்கிறார்கள். என்னே காலத்தின் கோலம். குடிஅரசு செய்தி விளக்கம், ஏப்ரல் பதினெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.